வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடி எக்ஸ் வண்டி வந்து வெறுப்பானு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம் நாளைய உதயம் சேனலில் வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூட்டா போய் கான் அழுத்தழுதி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க அப்போ நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபர்ஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடிக்கும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ எக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடலுங்க சிங்கிள் ஓனரில் தான் வண்டி மெயின்டைன் பண்ணி வச்சுக்கிறாங்க இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்கு காரோ நெருள் சென்ற வண்டியினுடைய இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர் எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிவிட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க நான்கு டயர்களையுமே ஒரிஜினல் டயர் ஃபுல் டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க இன்சூரன்ஸு டேக்ஸ் எல்லாமே ஆர்ச்சி கரண்டில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க கைப்பட ஓடிய வண்டிங்கனால தரமான மெயின்டைன் பண்ணி ஓட்டிக்கிறாங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயில் கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணி ஓடிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு கீர் கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புசு தேவைமானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க அதே போல் பார்த்தீங்கன்னா பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சாம்பிள் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்ட்ரு சோக்கா ஃபில்ட்ரு ஃபில்டர் மாற்றிட்டீங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட்டர் திருட்டு இரண்டுமே ஜாமாகாம சேஃபா இருக்குங்க இன்னர் அவுட் இரண்டுமே ஜாம ரெண்டுமே இரண்டுமே மாதிரி சூழ்நிலை வந்துருங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த த்ரீ திருடி சண்டை தேவைப்படும் ஜெசிபி காரை நெருள் சென்று ட்ரயில் பார்த்துட்டு வேலை பேசிட்டுக்கலாம் முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்ன பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்ன பூசன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூமனுடைய பின்ன புசு குட் கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பூமனுடைய பின்ன புஸ்து குட் கண்டிஷனில் இருக்குங்க முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க பின்னாடி பைப்லைனில் நோ ஆயில் லீக்கேஜுங்க அண்டர் கேரேஜ்லாம் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக்கேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க அண்டர் கேரேஜ் பாடிக்காப்பின்னு குட் கண்டிஷனுங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் பக்காவான ஒரிஜினல் பெயிண்டிங்க இந்த ஜெசிபி த்ரீ டெக்ஸ் ஒன்டி தவைப்படும் ஜெசிபி காரன் நெருள் பார்க்க வேண்டிய இடம் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி இருக்கக்கூடிய விலை பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் தான் விலை சொல்லிருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜேசிபி காரை நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா வேலை ஐயோ அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி வண்டி காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜேசிபி கார் இந்த ஜேசிபி த்ரீடிக்ஸ் வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் பக்காவான ஜனட்டியான மேன வச்சு ஓட்டிக்கிறாங்க பியூர் இறத்தவருக்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க அது கைப்பட ஓடுனால வண்டி வந்து குட் கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்குதுங்க தேவைப்படும் கார் இந்த ஜெசிபி த்ரீ டேக்ஸ் வங்கியை நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம்